கூப்பிடு. ஆ என்ன? ஏய், நான்லாம் அப்படி பேசுகிறேன், நீ நொல்லப்பு.
ஐயோ, லைவ் போய் இது கை கேட்குறாங்க.
நான்லாம் அப்படி பேசவே மாட்டேன். உன்னை தான் கேட்குறேன் நான். சரி.
நீ அப்படி தான் நைட்டு பேசுன.
ம்.
நான் போ, நான் பொய்யா சொல்கிறேன்?
ஆமாம். அவன் நான் கட்டின சித்தியா? ஆ.
உனக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு.
ஐயோ.
ம்.
சத்தியமாக டேய், அதெல்லாம் என்னடா இது? சீ. இம்மா நாள் நான் குடிச்சிக்கிறேன்.
ம், அதான் பார்த்துக்க, நீ குடிக்காரன்னு.
அது மாதிரிலாம் நான் பேச மாட்டேனே.
அப்போ நாங்கள் பொய்யா சொல்கிறோம்?
வாய்ப்பே கிடையாது. ஏய், எப்பமா நான் எத்தனை பேர் எனக்கு இது பண்ணாலும் நான் உனக்கு இருக்கிறேன் மனுஷன் நல்லா. சித்தி யார் யாருன்னு தெரியாது எனக்கு. பிஎஃப் பண்ணுறேன்.
நீ தாண்டா கேட்ட.
என்ன கேட்டேன்?
அவ்வளோதான் உனக்கு மரியாதை, மரியாதைனா மரியாதை தான் அப்படின்னு. ம்.
அது என்ன சொல்லு சித்தி?
என்னடா இவன் இப்படி பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு.
ஏய், நான் வேணுமேலாம் தெரியாமல் பேசிட்டு பண்ணி சரி. சத்தியமாக ஏன் அதுமாரிலாம் இல்லை. சரி, நான் ஏன் அதை கேட்க? நான் நிறைய இன்ன வரைக்கும் யாருன்னா அதுமாரி பேசிக்கிறேன். கூப்பிடு சித்தி.
பாத்ரூம் போகுது. பாவங்க அது.
ஏய், நான் என்னடி பேசினேன் முட்டை?
நீ தான் குடிச்சிட்டு என்ன பேசுறேன்னு தெரியாத பேசுறியே. நம்மளுக்கே புள்ள செத்து போச்சு, நம்மளுக்கு நல்லது சொல்கிறாங்களே நான் இருக்கிற.
ஆ போனால் அது என்னடி கேட்டேன்?
அதை தான் திட்டினேன். மரியாதைனா மரியாதை தான், அவ்வளோதான் அப்படின்ற. செத்து 5 மாதம் கூட ஆகலை புள்ள, நீ குடிச்சின்னு திரிஞ்சின்னு கிடக்குற.
என்கிட்ட பேச இருந்துச்சா?
பேசாதன்னு சொல்லல.
என்ன எப்படி கேட்டான்னு?
இது மாதிரி அவன் நிதானம் தப்பி இருக்கிறான், வா போகலாம் நீ போயிட்டு.
நாளைக்கு ஆத்திருண்ணா. புவனா புவனேஷ் இருந்தால் ஜாலியாக இருந்திருக்கும். படுபாவி இருந்தால் கொல்றதுக்கு புவனேஷை. இன்னைக்கு காக்காயாக சுற்றி வரான்.
இட்டுன்னு போகலாம்.
ம்.
மால் சுற்றிட்டு போய் அவன் குளிச்ச இடத்துலலாம் போய் நின்றுட்டு.
ம். ஆ, போன ஈடு குளிச்சு தானே கத்தான் தண்ணியில்.
மூணு மூணு இடத்துல குளிச்சுக்கிறான். இங்கே இந்தாண்ட ஒன்று ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பிரியாணி சாப்பிட்டு குளிச்சானா இந்தாண்ட.
தூங்கி இந்த புள்ளைய எழுப்பி விட்ருக்கூடாது. நீ எழுப்புனால தான் அவன் செத்துட்டான். எல்லாம் எதுக்காக வந்து கூட்டும் போய் ரோட்டில் விட்றா? தூங்கி இந்த புள்ளைய இட்டுன்னு போய் ஒழிச்சிட்டியே.
அடி உனக்கு தெரியுது, எனக்கு தெரியலன்னு நினச்சிங்கிற நீ.
வழி தெரியலையா? இப்போ பாட்டில் வேணுமா? ஆனால் புள்ள செத்த வசனம் மட்டும் சொல்லாத. குடிச்சிட்டு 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 குடிச்சிட்டு
பெருமாள் கோயில் அம்மா நேரம் அது அது என்ன தான் தெரியும் உனக்கு தெரியும்.
குடிச்சிட்டு தான் அழுவ. இப்போ அழுவான், இப்போ அழுவ.
ஏய் இப்போ கூட்டணும் வா. சரி.
நீ தான் சொன்ன மரியாதைனா மரியாதை தான் சித்தி, அவ்வளோதான் நீ அப்படின்ற.
இப்போ கூட்டணும் போ. போடியா போன்னு சொல்கிறேன் காய்க்கால. ஆ போடு. ஏய் என்னடா இது? சரி. யாருமே.
நம்மளே செத்தா கூட சாட்டியாக கொண்டு இருக்க கூட ஆள் கிடையாது.
சரி போடியே.
அது ஒரு ஆள் ஓட இருந்து தான் நம்மளை பார்த்துன்னு கொண்டு வந்து தெருவில் பார்க்குறல்ல. உன் சொந்தக்காரே எப்படி இருக்கிறாங்க?
சரி போ, தெரியாமல் எதை கேட்டேன் கன்றாவி எனக்கு தெரியல. போகாத போ. இப்போ கூட்டணும் விடு.
நேற்று யார் யார் தான் வாங்கி கொடுத்தது? அம்மா தான் குடிச்சா.
சரி போடி டேய். இப்போ கூட்டணும் விடு, நான் கூட்டணும் போ. தெரியாமல் பேசுகிற விட.
சாம்பார் வைக்கிது, அது கோஸ் போட்டு. இப்படிலாம் பேச மாட்டான், என்ன பேசிட்டானேன்னு சொல்லிங்க இருந்தது.
ஏய் போடி, நீ கூட்டின்னு வாடி போய் நான் பேசுகிறேன்.
அதான் சாம்பார் வச்சிங்க இரு.
அதை வச்சுட்டு போ, சிலிண்டர் தான் வைக்கிறான் போடு போடு. சரி கூட்ட நேரத்துக்கு வந்து வேலை செய்யும்.
நீ கூட்டாலே ஓடி வந்து வேலை செய்யும் அது.
நான் வாயை திறந்து அது காசுன்னு கூட நான் வாயை திறந்து கேட்கல. கஷ்டம் எல்லாருக்கும் ஒரு நேரத்தில் நம்மளுக்கும் ஒரு கஷ்டம் வந்துட்டு தான். அதுக்காக ஒருத்தவங்க துன்பப்படுத்தக்கூடாது.
நேரத்தில் அது சைன் கொடுக்கலன்னா என்ன ஆகுது நமக்கு?
நான் அதையா நினச்சி பார்க்குறேன். தெருவில் யார் வந்து கேட்குறா?
சரி ஓடு.
புள்ள செத்து போச்சு, சாட்டையாக கொண்டே கூட யாருன்னா கேட்குறேன். செத்து 5 மாதம் ஆகுது.
சரி போ ஓடு, பால் பாக்கெட் வாங்கி டீ போடு ஓடு. கூட்டணும் போடு.
சோறாக்கி நிற்குது.
இப்போ கூப்பிடு வரும். நான் சத்தியமாக என் சொல்கிறேன், அதெல்லாம் வேணும்னு எல்லாம் நான் கேட்க மாட்டேன். ஒன்றால் வந்து சண்டை தான் அதெல்லாம்.
நான் என்ன பண்ணேன்?
வந்தானா சரி குடிச்சானா கம்முன்னு படுப்பா, கம்முன்னு
அது நீ பண்ணணும். நீ என்ன கேட்ட?
கம்முன்னு படுக்கிறவன்ட்ட சும்மா வந்து எப்படி தள்ளிக்கின்னு முடி பிடிச்சிருந்த நேற்று அடிச்சு போய் கீழே தள்ளி.
அந்த அசோக்கு ஏன் அந்த தேவையில்லாத ஏன் சொல்ல வைக்கிற? நீ தான் சொன்ன.
நான் எப்பயும் விளாட்டு தான் உன்கிட்ட சொல்லி கிடப்பேன்.
ம் என் தம்பியும் நான் சேர்ந்து உன்னை உதைப்பேன்னு சொன்னதா?
ஏய் நான் அவன்கிட்ட பேசுகிறேன்.
என் தம்பியும் நானும் உன்னை உதைக்கிட்டா சேர்ந்து அப்படின்னு நான் சொல்லுவாங்க.
சரி பாரு. சரி போ.
இது வரைக்கும் இந்த 12 வருஷம் ஆகி போச்சு, இதுமாரி சொன்னதே இல்லை.
ஏய் நான்லாம் சும்மா விளையாட்டு சொல்லிருக்கேன்டி, கணையமெல்லாம் சொல்ல மாட்டேன். சரி போய் கூட்டம் ஓடு.
அதான் காலைலேருந்து பேசலை போலுக்கு.
வந்துட்டியா?
வான்ட்ட
சரி போ. சரி போடியா.
இரு சோறாகுது. நான் தானே குரல் கொடுத்தேன்.
பாவம் அந்த பையன் பார்த்தாலே பாவமாக இருக்குது. நேற்று பூரா எப்படி வந்தான் தெரியுமா? எனக்கு தான் தெரியும்.
அவன் மாத்திரம் உதவி பண்ணிக்கிறாங்க.
அவன் எல்லாம் ஜாலியாக இருக்கிறானுங்க. நானும் திரும்ப சொல்லுவேன் அரவிந்த் பையன். நானாச்சும் குடித்தேன், அவரை அது கூட குடிக்கல. பாவம்.